நயினார் அண்ணாட்ட ஒரு இன்டர்வியூ எடுக்கிறனா எப்படி கேள்வி கேட்கறாங்க? ஆனா முதல்வரோட எப்படி கேட்கறாங்க பாருங்க, அப்படியே வலிச்சும் வலிக்காத மாதிரி. இல்ல இந்த காவல்துறை அதிகாரிகள் தப்பு பண்ணிருக்காங்களே, காவல்துறை அதிகாரிகள் தப்பு பண்ணிருக்காங்களாம், ஆட்சி சிறப்பா இருக்கான், மீடியாக்காரங்களே ஒத்துக்கிறாங்க. அதுக்கு ஒண்ணும் இல்ல, அவங்க மேல நடவடிக்கை எடுத்துக்கணும். அவர் ஒரு வரி தான் சொல்றாரு, அதுக்குள்ள உடனே இன்னொரு மீடியாக்காரன் அர்த்தத்தை மாத்துறாங்க. எதுக்கு மீடியான்னு இருக்கீங்க நீங்களா? உங்களை நீங்க யாருன்னு அங்க ஆர் எஸ் பாரதியே சொன்னார் பாருங்க, அதை கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கேவலமா இருக்கு, வெக்கமா இருக்கு. நாளைக்கு இந்த மீடியால இருக்கிறவங்க குடும்பத்துக்கும் இது நடக்கும். இன்னைக்கு யாருக்கோ நடக்குதுன்னு நீங்க வந்து இந்த ஒரு ஆளுங்கட்சி இந்த அவங்க போடுற காசுக்காக நீங்க இந்த வேலை பாக்குறீங்கல்ல, நாளைக்கு உங்க குடும்பத்துல இந்த அநியாயம் நடக்கும். ஏற்கனவே நடந்ததுல உங்க போன் எல்லாம் புடுங்கி வச்சுக்கிட்டு எல்லாம் அநியாயம் பண்ணி ரோட்ல வந்து உட்காந்தீங்கல்ல, திருப்பி எல்லாத்தையும் தொடச்சுக்கிட்டு துப்புனா தொடச்சுக்கிட்டு குடுக்குற காசை வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நாளைக்கு உங்க குடும்பத்துல நடக்கிற இந்த மாதிரி ஒரு உயிரிழப்பு நடக்கிறப்பதான் உங்களுக்கு தெரியும் நம்ம மக்களுக்கு பண்ண துரோகத்துக்கு இது நமக்கு கிடைக்கிற தண்டனை. நீங்க மீடியாக்கள் அப்படின்னா நான்காவது தூண் அப்படின்னா எது நடந்ததோ நடந்ததை நடந்தபடி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதா மீடியாக்களோட வேலை. அதை செய்யாம